மருத்துவருடைய உடல்நிலை எப்படி இருக்கு?
நல்லா இருக்கிறார், நல்லா இருக்கிறார் ஐயா. வந்து இது வந்து போன வாரமே திட்டமிட்ட ஒரு பரிசோதனை தான். ஒரு வாரத்துக்கு முன்பு வந்து இதை வந்து பரிசோதனை செய்யணும்னு வந்து பிளான் பண்ணி அது நேற்றைய முன்தினம் வந்து அட்மிட் பண்ணி கார்டியாலஜிஸ்ட் வந்து அதுக்கு டாக்டர் செங்கட்டுவேல் அவர் தான் வந்து அட்மிட் பண்ணியிருக்கிறாரு. பண்ணிவிட்டு நேற்று காலையில் வந்து அது பரிசோதனை ஆஞ்சியோகிராம் பண்ணியிருக்கிறாங்க. அதை பண்ணிவிட்டு அப்புறம் இன்னைக்கு 3 மணிக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க. நல்லா இருக்கிறார். ஸோ ஜஸ்ட் ஒரு ப்ரிகாஷனரி டெஸ்ட், அவ்வளோ, செக்கப் அவ்வளோதான்.
ஐசியூல பார்க்க முடியலன்னு வருத்தப்படுறீங்களா?
அதாவது ஒரு மருத்துவராக நான் சொல்கிறேன் நான். அதாவது ப்ரொசீஜர் நடந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் அதெல்லாம் யாரும் பார்க்கக்கூடாது. இன்ஃபெக்ஷன், அதாவது ப்ரொசீஜர்னால் காலில் ஒரு ஓட்டை போடுறது, சும்மா போய் வந்துட்டு போகிறது இல்லை. யார் யார் போய் பார்த்தாலும் ஐயாவுக்கு இன்ஃபெக்ஷன் வரும். காலில் ஒரு பெரிய ஒரு ஓட்டை போட்டு அதில் அந்த ஓட்டை ரத்த குழா மூலமாக தான் ஹார்ட்டில் வந்து ஸ்டென்ட் போட்டு பண்ணுறது. இது வந்து சும்மா போய் விளையாட்டு சமாச்சாரம்லாம் கிடையாது. இது அவங்க பார்த்தாங்க இவங்க பார்க்கல, இதெல்லாம் இது இந்த நேரத்தில் பேசுகிற பேச்சு கிடையாது. ஐயா நல்லா இருக்கணும், 100 வருஷம் நல்லா இருக்கணும். அதுக்கு நாங்கள் எல்லாமே பொறுப்பு அதுக்கெல்லாம். அதனால் இதில் என்னென்ன நான் ஃபாலோ பண்ணி தான் தினம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இன்றைக்கி கூட பேசியிருக்கிறேன், நான் பண்ணியிருக்கிறேன் நான். அதனால் இதெல்லாம் இதில் போய் அரசியல் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் போய் கொச்சைப்படுத்துவதெல்லாம் அதெல்லாம் தவிர்க்கணும். அதெல்லாம்.